இப்படி ஒரு நிகழ்ச்சியில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால நம்முடைய அமைச்சருடைய அழைப்புல பேச வந்திருந்தேன். அப்போ இந்த கூட்டம் வேற மாதிரி இருந்தது. இப்போ அந்த கூட்டத்துல கொஞ்சம் உற்சாகம் குறைவா இருக்கோ அப்படின்னு தோணுது. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை தேர்தல் நெருங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. அப்படி எதுவும் இருந்ததுன்னா, அந்த உற்சாகம் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கைத்தட்டல்கள் மட்டும் பத்தாது. எப்போதுமே ஒரு திமுக கூட்டத்துக்கு வந்தால் அந்த கூட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த பீப்புள் ப்ரொஃபைலே வேற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நிறைய இன்டலெக்சுவல்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள், நம்ம பேசுகிறத புரிஞ்சிக்கக்கூடியவங்க, க்ரௌடும் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த இது மாறுதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா எங்களை போன்றவர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் இவ்வளோ சேஃபாக இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அரசாங்கமும் இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சரும் இருக்கிறது எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாரோ அப்படின்னு ரொம்ப எப்போதுமே தோணும். அதுதான் உண்மையும் கூட. எனக்கு சில விஷயங்களை மட்டும்தான் இங்கே குறிப்பிடணும்னு தோணுது. எல்லாமே அதாவது இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் நிறைய விமர்சனங்கள் எல்லா தரப்புல இருந்து வந்தாலுமே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே குறிப்பிட்டு பேசணும்னு தோணுது. நம்ம இந்திய குடியரசு தோன்றி கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இப்போதான் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று தருணத்தை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அது வந்து மிக இல்லை. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம கேட்கக்கூடிய ஃபேர் டீலிமிட்டேஷன், இன்னொன்று சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து எல்லா விதத்திலையும் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை தமிழ்நாடு முதல் முறையாக தமிழ்நாடு வந்து ரொம்ப ஓங்கி பேசியிருக்கு அப்படின்றத வந்து திரும்ப திரும்ப சொல்லுது. இதைத்தான் இப்போ எல்லா ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட கேரளா அரசாங்கம் தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்போ கூட அவங்க கேரளா ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கு எதிரான அப்சர்வேஷன்ஸை வந்து இன்னைக்கும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதற்கான முன்னோடி வழக்கமாக எல்லா விஷயத்திலையுமே, அதாவது ஃபெடரல் ரைட்ஸ் பற்றி பேசுறதுல நம்ம தான் முன்னோடியாக இருந்திருக்கோம். அதுலேயும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, இதற்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எல்லாருமே நம்முடைய மாநில உரிமைகளை தொடர்ந்து ஓங்கி பேசியிருக்காங்க. கலைஞர் காலம் தொட்டு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. ஒரு ஆளுநர் அதுவும் பல்கலைக்கழகங்களை அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கணும், நம்ம என்ன படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் முடிவு செய்யணும், அதுவும் ஆளுநர் மூலமாக முடிவு செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகத்தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த தீர்ப்பு வந்து அதாவது ஜனநாயகத்துல இன்னும் மாநில உரிமைகள் பேச முடியும், இன்னும் நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தலைவர்கள் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்முடைய முதலமைச்சர் திரும்பவும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கிறதும் அதற்கு பிறகு இப்போ இன்னைக்கு நேற்றைக்கு ஆளுநர் அறிவித்திருக்கிற அந்த வைஸ் சான்சலர்ஸ் கான்ஃபரன்ஸும் அதாவது ஊட்டியில் நடக்க போகுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு தன்கர் அவர்களும் வரதாக சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்முடைய பல்கலைக்கழகங்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதற்கான முன்னெடுப்புகளை நம்மளுடைய முதலமைச்சரும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து உங்களை போன்றவர்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பலம் தான் அவரை வந்து இப்படி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இதுக்காக ஃபைட் பண்ண வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்களை போன்றவர்களுக்கு இந்த அதாவது கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியலிருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் பொதுப்பட்டியலில் இருந்தாலும் கூட நம்முடைய கல்வி நம்ம என்ன படிக்கணும், நம்முடைய பல்கலைக்கழகங்கள் எப்படி இருக்கணும், ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் மற்ற மாநிலங்களில் இருக்க பல்கலைக்கழகங்களையும் விட அதிகமாக கல்வியாளர்களையும் அதிகமான ரொம்ப நாலேஜபிள் பர்சன்ஸையும் உருவாக்கக்கூடிய இடங்களாக இருந்திருக்கு. அதை தடுப்பதற்காக தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான எல்லா வழிகளையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஆளுநர் மூலமாக இப்போ தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகத்தான் நம்முடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பு இருந்திருக்கிறது. இந்த முன்னெடுப்புகள் தொடரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா மாநிலங்களுக்கும் நம்ம வந்து இப்போ வழிகாட்டியாக மாறி இருக்கிறோம். இதை செய்ததற்காக முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்லுவீங்க. எங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் அதற்கு வந்து நேரடியாக நாங்கள் நன்றி சொல்லலை அப்படின்னாலும் அதற்கு அது வந்து இன்னும் தொடரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த ஃபைட்டை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமும் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரும் இருப்பதனால தான் நம்மளால தொடர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முடியுது. இதை நம்ம வந்து திரும்பவும் இன்னும் முன்னெடுத்து செல்லணும், இதே இடத்துல நின்னுறக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா பல்கலைக்கழகங்கள் தான் நம்முடைய அடித்தளம். நம்ம படித்து மேலே வர்றது மட்டும்தான் நம்முடைய சொசைட்டிக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்களோட கண்ட்ரோலை திரும்பவும் ஆளுநர்கள் கிட்ட கொடுத்துட்டு நம்ம மாநில அரசாங்கம் அந்த ஃபெடரல் ரைட்ஸ் இல்லாமல் நிற்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். Thank you எல்லாருக்கும்.
சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் வடக்கு பகுதி சார்பாக 78வது வட்ட திமுக சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமான பத்திரிகையாளர்களை வந்து இன்னைக்கு இங்கே வந்து வர வச்சு இப்போ நடக்கிற தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே நம்ம அரசியலில் வந்து குறிப்பாக மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், மக்கள் உரிமைகள், அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்தியாவுக்கே முன்னோடியாக இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த முக்கியமான விஷயங்களை பற்றி இன்னைக்கு வந்து நம்ம 3 பத்திரிகையாளர்கள் அவர்கள் வந்து பேச இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் 78வது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் மனோகர் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களுக்கும், வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் சோ வேலு மற்றும் அண்ணன் சுதாகர் அவர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களுக்கும், நக்கீரன் பத்திரிகையின் ஆசிரியர் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களுக்கும், பத்திரிகையாளர் அண்ணன் பிரியன் அவர்களுக்கும், பத்திரிகையாளர் அக்கா திருமதி Lakshmi Subramanian அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் ஏகப்பன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், வருகை தரருக்கும் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களுக்கும், எல்லாருக்கும் கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லக்ஷ்மி மேம் பேசினப்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொன்னாங்க. கவர்னர் அப்படின்ற ஒரு பொறுப்பை வச்சுக்கிட்டு, அதுவும் அரசியல் சாசனத்தை மீறி மாநில உரிமைகளை பறிச்சு அவர் இஷ்டத்துக்கு ஒரு RSS கைக்கூலியா தமிழ்நாட்டில் அவர் வந்து செயல்பட்டுட்டு இருந்தாரு. நம்மளும் ஒரு அரசியல் சாசனத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்ததுனால நம்மளும் ஒவ்வொரு வாட்டியும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் நம்மளோட உரிமைகளை வந்து டைரக்டா கவர்னர் கிட்டயும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, ஏன் லீகலா கோர்ட்டுக்கு போயும் நம்ம வந்து போராடணும். சமீபமா ஒரு பெரிய வெற்றியை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாக்கே நம்ம வந்து பெற்றுக் கொடுத்துருக்கு. அதுதான் அந்த மாநில சுயாட்சிக்கான ஒரு பெரிய போராட்டத்துக்கான வெற்றியோட முதல் படியா நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கணும். நாளைக்கு எந்த ஊர்ல எந்த ஒரு மாநிலத்திலுமே கவர்னர் அவர் இஷ்டத்துக்கு அந்த மாநிலத்திலோட மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு ஆட்சியை மீறி செயல்பட்டா அப்படிப்பட்ட ஆளுநர்களுக்கான தீர்ப்பு வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளோட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்மளோட தலைவர் அவர்கள் வந்து பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த பெருமை நம்ம கழகத்துல இருக்க எல்லா உறுப்பினர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கணும். அக்கா லக்ஷ்மி பேசினப்ப சொன்னாங்க, இன்னைக்கு கேரளால அவங்க கவர்னர் மேல போட்ட கேஸுமே இன்னைக்கு போயிருக்கு. அங்கேயும் கவர்னருக்கு எதிர்க்கான அந்த வாதங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம ஜெயிச்சு கொடுத்த அந்த கேஸ் வந்து கண்டிப்பா உதவியா இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நாள் முழுக்க காலையில இருந்து நைட் வரைக்கும் நாள் முழுக்க நம்ம மாநிலத்துக்காக, நம்ம மாநில மக்களுக்காக, குறிப்பா மாநிலத்தோட உரிமைகளுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப முதலமைச்சர் அவர்களோட பிறந்த நாளை இப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிகழ்ச்சியா நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த மாவட்டத்துல நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அமைச்சர் அவர்களுக்கு முதல் நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயணம் கண்டிப்பாக தொடரும். ஒரு அரசியல் மேடை இவ்வளோ அறிவு சார்ந்த மேடை அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் நடக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்களோட மேடைகள்லாம் நான் படிச்சு பார்க்கிறப்ப உலக அரசியலெல்லாம் போய் ஒரு ஊர்ல ஒரு சின்ன சந்துல வந்து பேசின ஒரே கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அதை தான் இன்றைக்கும் வந்து நம்ம தொடர்ந்து நம்மளோட ஒரு லெகசி, நம்மளோட ஒரு பாரம்பரியமாக இன்றைக்கும் நம்ம அதை எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறையா இளைஞர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மூத்த பத்திரிகையாளர்கள் பேசுகிற விஷயங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் நல்லா தயவு செஞ்சு கூர்ந்து கேட்டு அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட என்னோட கோரிக்கையும் சேர்த்து வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.